மேற்கு வங்கத்தையும் தமிழ்நாட்டையும் இணைக்கும் வகையில் புதிய அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலானது மிக விரைவில் துவங்கப்பட இருக்கின்றது. கொல்கத்தாவின் ஷாலிமார் மதுரை இடையே அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை இயக்குவதற்கு தென்கிழக்கு ரயில்வேயானது பரிந்துரை செய்திருக்கின்றது. அதுவும் வாரத்தில் ஒரு நாளோ இரண்டு நாளோ கிடையாது, வாரத்தில் ஏழு நாட்களும் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ஆனால் இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் சென்னையை தொடாமல் ஒரு புதிய வழித்தடத்தின் வழியாக இயங்க இருக்கின்றது. இதற்கான பரிந்துரை இந்திய ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம தமிழ்நாட்டுக்கும் மிக விரைவில் அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையானது கொல்கத்தாவிலிருந்து வர இருக்கின்றது. ஆனால் இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலோ சென்னையை தொடாமல் மதுரைக்கு ஒரு புதிய வழித்தடத்தில் இயங்க இருக்கின்றது. அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் முழுவதும் ஏசி இல்லாத, அதாவது ஸ்லீப்பர் அன்ரிசர்வ் பெட்டிகளை கொண்ட இந்த ஒரு ரயிலானது நடுத்தர மக்கள் பயணிக்கும் வகையில கடந்த டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் நாட்டில் இரண்டு வழித்தடங்களில் துவங்கி வைக்கப்பட்டது. பீகார் மாநிலத்தின் தார்பங்காவிலிருந்து டெல்லியின் ஆனந்த் விகார் டெர்மினல் வரை வாரம் இருமுறை அம்ரித் பாரத் ரயிலாக ஒரு ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. இதே போலவே மற்றொரு அம்ரித் பாரத் ரயிலானது நமது தமிழ்நாட்டின் காட்பாடி ஜோலார்பேட்டை வழியாக இயங்குகின்றது. மேற்கு வங்க மாநிலத்தின் மால்டா டவுனிலிருந்து கர்நாடக மாநிலத்தின் எஸ் எம் வி டி பெங்களூரு வரை ஒரு வாராந்திர அம்ரித் பாரத் ரயிலாக இந்த ரயிலானது தற்போது தமிழ்நாட்டின் வழியாக இயக்கப்பட்டு வருகின்றது. நாட்டிலேயே இந்த இரண்டு வழித்தடங்களில் மட்டும்தான் அம்ரித் பாரத் ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த அம்ரித் பாரத் ரயில்களை பொறுத்த வரைக்கும் இதில் ஏசி பெட்டிகள் என்பதே கிடையாது. மொத்தமாக இருபத்தி இரண்டு பெட்டிகள் இருக்கும். அதில் பனிரெண்டு பெட்டிகள் ஸ்லீப்பர் பெட்டிகளாகவும், எட்டு பெட்டிகள் அன்ரிசர்வ் பெட்டிகளாகவும், இரண்டு பெட்டிகள் எஸ்எல்ஆர்டி பெட்டிகளாகவும், அதுபோக இரண்டு சைடும் இரண்டு வேப் ஃபயர் ரக என்ஜின்களும் பொருத்தப்பட்டு மொத்தமாக இருபத்தி இரண்டு பெட்டிகளுடன் ஏசியே இல்லாத ஒரு நடுத்தர மக்கள் பயணிக்கும் வகையில் இந்த அம்ரித் பாரத் ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ஒரு அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையை தான் மேற்கு வங்க மாநிலத்தின் ஷாலிமாரிலிருந்து தமிழ்நாட்டின் மதுரை வரை இயக்குவதற்கு தென்கிழக்கு ரயில்வே சார்பாக பரிந்துரை செய்திருக்கிறாங்க. தென்கிழக்கு ரயில்வே என்று அழைக்கப்படும் சவுத் ஈஸ்டர்ன் ரயில்வே மண்டலத்தின் சார்பாக இந்த ஒரு பரிந்துரை ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஷாலிமாரிலிருந்து மதுரை மற்றும் ஷாலிமாரிலிருந்து திருவனந்தபுரம் என இரண்டு அம்ரித் பாரத் ரயில்கள் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. கொல்கத்தாவின் ஷாலிமாரிலிருந்து மதுரை வரை மொத்தமாக இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தூரம் இந்த அம்ரித் பாரத் ரயிலானது பயணிக்க இருக்கின்றது. தினமும் கொல்கத்தா ஷாலிமாரிலிருந்து பத்ரக், துவாடா, விஜயவாடா, கூடூர், ரேணிகுண்டா, காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம் வழியாக மதுரைக்கு இந்த அம்ரித் பாரத் ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதனால இந்த ரயில் சென்னை தொடாமல் ஒரு புதிய வழித்தடத்தில் இயங்க போகிறது என்று நான் சொல்லியிருப்பேன். இந்த அம்ரித் பாரத் ரயிலை பொறுத்த வரைக்கும் சென்னையோ அல்லது விழுப்புரம் வழியாகவோ வரப்போவது கிடையாது. ரேணிகுண்டா வந்த பிறகு காட்பாடி வழியாக ஜோலார்பேட்டை வந்து சேலத்தின் வழியாக மதுரைக்கு வர இருக்கின்றது. இந்த அம்ரித் பாரத் ரயிலை பொறுத்த வரைக்கும் இதற்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கும் பயண நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஷாலிமார்ல இருந்து மதுரை வரை முப்பத்தி ஆறு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள்ல இந்த அம்ரித் பாரத் ரயில் பயணிக்கும் வகையில நேரத்தை திட்டமிட்டிருக்கிறாங்க.
மறுமார்க்கத்தில் மதுரையிலிருந்து ஷாலிமாருக்கு முப்பத்தி மூன்று மணி நேரம் இருபத்தைந்து நிமிடங்கள்ல இந்த ரயில் பயணிக்கும் வகையில் இதற்கான நேரம் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த அம்ரித் பாரத் ரயிலை அறிமுகப்படுத்துவதற்கு மொத்தமாக நான்கு அம்ரித் பாரத் ரயில் பெட்டிகள் தேவைப்படுகின்றது. அதாவது நம்ம முன்னாடி கூறியிருந்தோம்ல இருபத்தி இரண்டு பெட்டிகளை கொண்ட அம்ரித் பாரத் ட்ரெயின் செட் அப்படின்னு, அது போன்று மொத்தமாக நான்கு ரயில் பெட்டிகள் இந்த ரயிலுக்கு தேவைப்படுகின்றது. ஏனென்றால் இந்த ரயில் தினமும் இயங்கக்கூடிய ஒரு அம்ரித் பாரத் ரயிலாக அறிமுகப்படுத்த திட்டமிட்டிருக்கிறாங்க. இதை பரிந்துரை செய்திருக்கும் ரயில்வே மண்டலம் என்னன்னு பாத்தீங்கன்னா சவுத் ஈஸ்டர்ன் ரயில்வே, அதாவது தென்கிழக்கு ரயில்வே. எனவே அங்குதான் இந்த ரயிலுக்கு முதன்மை பராமரிப்பு என்பது இருக்கும். முதன்மை பராமரிப்பை பொறுத்த வரைக்கும் மொத்தமா மூன்று ரயில் நிலையங்களை பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ஒன்று ஷாலிமார், இன்னொன்று பத்மா புக்கூர், மூன்றாவது சந்திராகச்சி. இந்த மூன்று ரயில் நிலையங்களில் ஏதோ ஒரு ரயில் நிலையங்களில் இருக்கிற பிட் லைன்ல வச்சுதான் இந்த அம்ரித் பாரத் ரயிலை பராமரிப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த அம்ரித் பாரத் ரயிலை பொறுத்த வரைக்கும் இது நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய ஒரு ரயிலாகும். எனவே இந்த ரயிலுக்கு செகண்டரி மெயின்டெனன்ஸ் என்பது தேவைப்படும். அதற்கான செகண்டரி மெயின்டெனன்ஸ் என்பது மதுரையில் நடைபெறும். இந்த அம்ரித் பாரத் ரயிலை அறிமுகப்படுத்துவதற்கு முக்கியமான ஒரு காரணமாக சவுத் ஈஸ்டர்ன் ரயில்வே குறிப்பிடுவதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப கொல்கத்தாவையும் மதுரையும் இணைக்கும் வகையில் வாரத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் கன்னியாகுமரி ஹவுரா இடையே ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. அந்த ரயிலை கன்னியாகுமரி ஹவுரா மார்க்கத்தில் நூற்றி எண்பத்தி நான்கு சதவீத மக்கள் பயன்படுத்துவதாகவும், ஹவுராவிலிருந்து கன்னியாகுமரி மார்க்கத்தில் நூற்றி அறுபத்தி ஆறு சதவீத மக்கள் அந்த ரயிலை பயன்படுத்துவதாக தெரிவித்திருக்கிறாங்க. இந்த ஒரு அம்ரித் பாரத் ரயிலை அறிமுகப்படுத்துவதற்கு இது ஒரு முக்கியமான ஒரு காரணமாக அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. மேலும் இந்த அம்ரித் பாரத் ரயிலுக்கு திட்டமிடப்பட்டிருக்கும் நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஷாலிமார்ல இருந்து தினமும் மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு புறப்பட்டு அந்த ரயில் புறப்பட்ட மூன்றாவது நாள் காலை ஆறு முப்பது மணிக்கு மதுரைக்கு வந்து சேரும் வகையில இதற்கான நேரத்தை திட்டமிட்டிருக்கிறாங்க. அதன் பிறகு மறு மார்க்கத்தில் அதே ரயிலானது இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு மதுரையில் புறப்பட்டு ஷாலிமாருக்கு அந்த ரயில் புறப்பட்ட மூன்றாவது நாள் காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு சென்று சேரும் வகையில இதற்கான ஒரு நேரத்தை வடிவமைத்திருக்கிறாங்க. பயண நேரமாக எடுத்துக்கொள்வது என்னன்னு பாத்தீங்கன்னா, பயண நேரமாக மதுரையிலிருந்து ஷாலிமார் வரை முப்பத்தி மூன்று மணி நேரம் இருபத்தி ஐந்து நிமிடங்கள் எடுத்துக்கொள்கின்றது. இந்த அம்ரித் பாரத் ரயில் பயணிக்கக்கூடிய எந்த வழித்தடத்திலுமே தற்போது காரிடார் பிளாக் என்பது இந்த ரயில் பயணிக்கக்கூடிய நேரத்தில் கிடையாது. அதனால் இந்த ரயிலை அறிமுகப்படுத்துவதில் எந்த பிரச்சனையுமே தற்போது கிடையாது. இவ்வாறு தான் இந்த ஒரு பரிந்துரையை இந்திய ரயில்வே வாரியத்திற்கு தென்கிழக்கு ரயில்வே என்று அழைக்கப்படும் சவுத் ஈஸ்டர்ன் ரயில்வே ஆனது அனுப்பியிருக்கின்றது. கொல்கத்தாவையும் மதுரையும் தினமும் இணைக்கும் வகையில் இந்த அம்ரித் பாரத் ரயிலை மிக விரைவில் அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க. ஆனால் இந்த அம்ரித் பாரத் ரயில் சென்னையை தொடாது. அதற்கு பதிலாக ரேணிகுண்டா, காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம் வழியாக மதுரைக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு ரயிலை அறிமுகப்படுத்துவதை பற்றி இந்திய ரயில்வே வாரியம் தான் முடிவெடுக்கும். அது எப்போது என்பது எல்லாம் இந்திய ரயில்வே வாரியத்திற்கு மட்டுமே தெரியும். இவ்வாறு ஒரு பரிந்துரையானது அனைத்து ரயில்வே மண்டலங்கள் சார்பாகவும் ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்படும். அந்த ரயிலை இயக்குவதை பற்றி இந்திய ரயில்வே வாரியம் தான் முடிவெடுப்பாங்க. எனவே மிக விரைவில் இந்த அம்ரித் பாரத் ரயில் அறிமுகப்படுத்தப்படும் என நம்ம பெரிதும் எதிர்பார்க்கலாம். நீங்க இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் வழித்தடத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க, அதே போலவே இந்த ரயிலை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. விரைவில் கொல்கத்தா டு மதுரை அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் தனது பயணத்தை துவங்க இருக்கின்றது, அதுவும் தினசரி ரயிலாக. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.